திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயம் வந்திருந்த அமைச்சர் துரைமுருகனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இடைத்தேர்தல் வெற்றி முகத்தை தொடர்ந்து முதலமைச்சர் MK.STALIN க்கு வாழ்த்து சொல்ல அறிவாலயம் வந்துள்ளார் துரைமுருகன். அண்ணா அறிவாலயம் வந்த துரைமுருகனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் திமுக எம்எல்ஏவும் மருத்துவருமான எழிலன் அமைச்சர் துரைமுருகனுக்கு முதலுதவி செய்துள்ளார். பின்னர் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அமைச்சர் துரைமுருகனை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.